வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Reels பற்றி. நம்ம டெய்லி நிறைய Reels பார்க்குறோம். இதில் வந்து நம்ம எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா it's very huge. நீங்கள் நிறைய ஃப்ரெஷர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாப் சீக்கர்ஸ், அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஜாப் தொடர்பான தேடல்களை எல்லாம் நம்ம விட்டுட்டு நம்ம வந்து ரீல்ஸில் ஃப்ரீயாக இருக்கும்போது சரி ஓகே கொஞ்ச நேரம் ஃபோன் எடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு Reels ஆன் பண்ணுறோம். Reels பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா it consumes your entire time. நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு கிளிக் ஃபோன் எடுத்து நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அது பாட்டுன்னு அடுத்தடுத்த வீடியோ அடுத்தடுத்த வீடியோ அடுத்தடுத்த வீடியோன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்குது. குறைஞ்ச நீங்கள் வந்து ஒரு ஒன் ஹவரில் ஒரு நூறு வீடியோஸ் நீங்கள் பார்த்துருவீங்க. எல்லாமே இந்த one minute thirty seconds two minutes அந்த மாதிரி வீடியோஸு. ஸோ இப்படி வந்து நிறையா வந்து நமக்கு பிரயோஜனமே இல்லாத என்டர்டைன்மெண்ட்காக இருக்கக்கூடிய விஷயங்களில் நம்ம வந்து நம்முடைய முழு நேரத்தையும் செலவிடுறது சரியா அப்படின்றத யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அது வந்து ஜாப் சீக்கிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க, those are fresh out of college, இப்போ நிறைய இடத்துக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம், நிறைய டெலிஃபோனிங் இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுறோம், கன்சல்டன்ஸ் போய் மீட் பண்ணுறோம், நிறைய இடத்துல நேரில் போய் ரெஸ்யூம் கொடுக்குறோம், ஆன்லைனில் பார்த்துட்டு ரெஸ்யூம் பார்த்துட்டு அப்ளை பண்ணுறோம். இப்படி இந்த நம்ம ஜாப் ஹண்டிங் ப்ராசஸில் இருக்கும்போது இந்த Reels பார்க்கறதுல இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமா அப்படின்றத நீங்கள் தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். Reels கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக பார்க்கணும். பட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற, நீங்கள் ஜாப் தேடுற படலத்துக்கு ரொம்ப ப பயன்பாடாக இருக்கிற சில விஷயங்கள், இன்டர்வியூ தொடர்பான சில நிறைய விஷயங்கள், நிறைய யூடியூப் வீடியோஸ் இன்டர்வியூ தொடர்பாக இருக்குது, உங்களோட சப்ஜெக்ட் தொடர்பாக இருக்குது, இன்டர்வியூவில் இருக்கிற எஃப்ஏக்யூஸ் தொடர்பாக இருக்குது, நீங்கள் படித்ததுக்கு ஏற்ற இண்டஸ்ட்ரீஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அது தொடர்பாக நிறையா தேடல் இருக்குது. இது தொடர்பான Reels, இது தொடர்பான தேடல் தான் நீங்கள் அதுக்கு தான் நீங்கள் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமே தவிர என்டர்டைன்மெண்ட்காக பார்க்குற என்டர்டைன்மெண்ட்காக பார்க்குற ரீல்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சரியான விஷயம் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் இதை ரெடியூஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிற அந்த ப்ராபபிலிட்டி அதிகமாகும். அப்போ தான் நீங்கள் சீக்கிரமாக வந்து பிளேஸ் ஆக முடியும். இல்லை நான் எல்லாத்துக்கும் வீட்டில் கேட்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம எல்லாத்துக்கும் ரெஸ்யூம் அனுப்பிட்டு தான் இருக்கிறேன், இன்னைக்கு கூட நாலு பேருக்கு அனுப்புகிறேன், அஞ்சு பேருக்கு ரெஸ்யூம் அனுப்புகிறேன், அங்கே போய் ரெஸ்யூம் கொடுத்தேன் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். பட் இது எல்லாம் வந்து நம்ம சும்மா கடமைக்காக பண்ணுறது இல்லாமல் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறது, கன்சல்டன்ஸ் ரெஸ்யூம் கொடுக்கும்போது தொடர்ந்து ஒரு மெசேஜ் அனுப்பி இல்லை நேரில் போயிட்டு இல்லை கால் பண்ணி ஃபாலோ பண்ணுறது. இண்டஸ்ட்ரீஸ்க்கு அப்ளை பண்ணால் கூட அங்கே நம்பர் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நம்ம இது கூகுளில் அந்த நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுறது, அதில் இமெயில் ஐடி இருக்கும், அதை காண்டாக்ட் பண்ணுறது, இதுமாதிரி அப்ளை பண்ணி ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படின்னு கேட்கறது, இல்லை நேரில் போய் விசாரிக்கிறது. இது தொடர்பான இந்த தேடல் உங்களுக்கு நிறைய இருக்கும்போது உங்களுக்கான அந்த என்ரிச்மெண்ட், உங்களுக்கான அந்த லைஃப் என்ரிச்மெண்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதை நீங்கள் என்ஷூர் பண்ணுறதுக்கு என்டர்டைன்மெண்ட் Reels பார்க்குற இந்த நேரத்தை தயவு செஞ்சு குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஃப்ரெஷர்கிட்ட ரீசெண்டாக பேசினேன், அது தொடர்பாக தான் நான் அந்த வீடியோ இப்போ நான் போடுறேன். அவர்கிட்ட நான் பேசினேன், ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் வந்து Reels பார்ப்பீங்க, எவ்வளோ நேரம் வந்து ஃபேஸ்புக்கில் எல்லாம் வீடியோஸ் பார்ப்பீங்க, எவ்வளோ நேரம் ஃபோனில் இருப்பீங்கன்னு கேட்டால் அவர் சொன்னார், எயிட் டு நைன் ஹவர்ஸ் அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஒருத்தர் ஒரு கம்பெனிக்கு போய் ஒரு எக்ஸிக்யூட்டிவோ ஒரு எம்ப்ளாயோ ஒரு இண்டஸ்ட்ரியில் போய் எம்ப்ளாய் எம்ப்ளாய் ஆகும்போது அவர் ஒரு நாளைக்கு செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய நேரமே எட்டு மணி நேரம் தான். எட்டு மணி நேரம் வேலை செஞ்சு நம்ம ஒரு மாதத்துக்கான சம்பளத்தை வந்து ஏர்ன் பண்ணுறோம். அந்த எட்டு மணி நேரம் நம்ம முழுக்க முழுக்க இந்த ரீல்ஸ் பார்க்கறதுல இருக்கிறோம் அப்படின்றது நமக்கு ஹெல்த்துக்கு எவ்வளோ தூரம் அது ஸ்பாயில் பண்ணும், நம்ம விஷன் எவ்வளோ தூரம் ஸ்பாயில் பண்ணும், நம்ம மைண்டை எவ்வளோ தூரம் அது கரெக்ட் பண்ணும், நம்மளோட தினசரி வேலைகளை அது எவ்வளோ தூரம் வந்து தடுக்குது செய்ய விடாமல், இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. அதனால் ரீல்ஸ் பார்க்கறதுக்கு, என்டர்டைன்மெண்ட் ரீல்ஸ் பார்க்கறதுக்கு ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் வந்து ஒன் ஹவர் இல்லை அதிகபட்சமாக உங்களுக்கு அதெல்லாம் கட் பண்ண முடியலன்னா அதிகபட்சமாக டூ ஹவர்ஸ் வச்சுக்கோங்க. அதை கூட நடுவில் ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணி ஏதோ ட்ராவல் பண்ணும்போது, பஸ்ஸில் போகும்போது, இல்லை பைக்கில் ஃப்ரெண்டு ஓட்டிகிட்டு போகிறாங்க பின்னாடி உட்காந்துட்டு போகும்போது, அந்த மாதிரி டைமில் ரொம்ப போர் அடிக்குது, அந்த மாதிரி டைமில் நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்து என்டர்டைன்மெண்ட் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் இல்லை. ஏன்னா என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட்டு நமக்கு கண்டிப்பாக வேணும். நம்மளோட ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வர்றதுக்கு, நம்மளோட சிந்தனை மாறுறதுக்கு கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட் கொஞ்சம் வேணும், தினசரி வேணும் தான். அதுக்கு வந்து நீங்கள் அந்த நேரத்தை வந்து எவ்வளோ தூரம் அதில் பயன்படுத்துறீங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொரு மணித்துளியும் இம்பார்ட்டண்ட்டு. இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும், நம்ம ரொம்ப சொல்ல தேவையில்லை. பட் இருந்தாலும் இப்போ இந்த ரீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்மளுடைய தினசரி வாழ்க்கையே வந்து ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு இந்த ரீல்ஸ் பார்க்கறது நிச்சயமாக நம்மளோட கேரியரில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கும். அது வந்து நம்மளோட பின்கா பின்காலத்தில் நம்மளை வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். இவ்வளோ டைம் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு நம்மளை ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கும். இப்படிலாம் நிறைய பேர் ஃபீல் பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அந்த அனுபவத்தை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதனால் ரீல்ஸ் பார்க்குறதுல கொஞ்சம் உங்கள் டைம் இப்போ எவ்வளோ நேரம் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாக ஆக்குங்க. நீங்கள் நாலு மணி நேரம் பார்க்குறீங்கன்னா அதை ஒன் ஹவர் ஆக்குங்க. எட்டு மணி நேரம் பார்க்குறீங்கன்னா அதை டூ ஹவர்ஸ் ஆக்குங்க. இப்படி அதை வந்து கட் பண்ணிவிட்டு மீதி இருக்க டைமில் உங்களுடைய ஜாப் தொடர்பான, கேரியர் தொடர்பான, இண்டஸ்ட்ரி தொடர்பான, இல்லை நீங்கள் ஓனாக ஏதாவது ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு மற்ற மற்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்கள் கூட படித்தவங்களுக்கு, உங்களோட ஜூனியர் சீனியர் எல்லாருக்கும் வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் உருவாகிறதுக்கான தேடல் இதில் நிறையா இருக்குது. ஒரு பேங்க் லோன் எப்படி எடுக்கிறது அப்படின்னு தொடர்பாக நிறைய தேடல்கள் இருக்குது, நிறைய இன்டர்வியூஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் இதில் செய்ய முடியும். அப்போ ரீல்ஸ் வந்து எந்த மாதிரி ரீல்ஸ் பார்க்கணும் அப்படின்றத நீங்கள் உங்களுக்கு நீங்களே டிட்டர்மைன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஜஸ்ட் லைக் that கடந்து போகாதீங்க. இது இனிமேல் நான் நிறைய பேரை பார்க்குறேன், நிறைய யங்ஸ்டர்ஸ் இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆஸ் அன் ஹெச்ஆர் எக்ஸ்பர்ட்டு உங்களை அவ்வளோ மனித வளங்கள் நம்ம நாட்டில் வந்து வீணாகுதுன்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த வீடியோ ஜஸ்ட் லைக் that கலந்து போகாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சொல்லுங்கள். வீடியோஸ் பார்க்குறதுல, ரீல்ஸ் பார்க்குறதுல நம்ம நேரத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு மீதி இருக்க டைமில் நம்ம மொபைலில் என்னென்ன தேடணும், நம்ம ஜாப் தொடர்பான நம்மளுடைய அடுத்த கேரியர் அப்லிஃப்ட்மெண்ட்டுக்கான விஷயங்கள் என்னென்ன செய்யணுன்ற அது தொடர்பாக நீங்கள் நிறைய தேடுங்க. எட்டு மணி நேரம் கூட பாருங்கள். பட் அந்த எட்டு மணி நேரமும் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கேரியர் தொடர்பாக பாருங்கள். ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ ரீல்ஸ், என்டர்டைன்மெண்ட் இதெல்லாம் பாருங்குது, தப்பு ஒன்றும் இல்லை. அதனால் இப்படி நீங்கள் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் உங்களோட டைம் ஷெட்யூலை, தினசரி ஷெட்யூலை நீங்கள் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கான ரைட் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு போகும்போது கூட இன்னும் நிறைய பேர் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரீல்ஸ் அதிகமாக பார்த்து பார்த்து பழக்கமாகி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது ஃபோனை தொடர்ந்து பார்க்க முடியல, வேலைக்கு போயிட்டா அப்படின்றதுக்காகவே ஒரு மாதம் கழிச்சு வேலையை விட்டு நின்றுட்டு திருப்பியும் ஃபோனை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறாங்க, அங்கேருந்து அனுப்பிட்டாங்க.
நான் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கிறது வந்து நம்மளோட நம்மளுடைய கரியர் லைஃப்பையே கம்ப்ளீட்டாக Collapse பண்ணிவிடும். அதை தயவு செஞ்சு யங்ஸ்டர்ஸ் புரிஞ்சுக்கணும். அதனால் ஃபோனில் உங்களுடைய கரியர் தொடர்பான உங்களுடைய ப்ரொஃபைலை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கான தேடல்களை செய்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய எதிர்காலம் வந்து ரொம்ப ஒளிமயமாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.